வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமான ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம வாழ்க்கையில வர வலிகளை, அது உடல் வலியா இருந்தாலும் சரி, மன வலியா இருந்தாலும் சரி, அதை எதிர்த்து போராடாம அதை அப்படியே ஏத்துக்கிட்டா என்ன ஆகும்? ஒருவேளை அதுதான் உண்மையான குணத்துக்கான வழியா இருக்குமோ? ஸ்ரீ பகவத் ஐயாவோட தத்துவத்திலிருந்து வர்ற இந்த பார்வை நம்ம சிந்தனையே மாத்தக்கூடியது. சரி வாங்க, உள்ளே போகலாம். இந்த ஒரு வரியில எவ்ளோ வலி இருக்குன்னு பாருங்க. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, மனசளவுல ஏற்படுற துன்பத்தோட உச்சக்கட்டம். இப்படி உணரும்போது அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு வழியே இல்லையான்னு தோணும். இங்கிருந்து தான் நம்மளோட தேடலே ஆரம்பிக்குது. இப்போ இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை நாம நம்ம வலிய போக்கெடுக்கிற முயற்சிகளே அந்த வலிய இன்னும் இறுக்கமா பிடிச்சு வச்சுக்குதுன்னா, குணமடைதல் பத்தி நாம வச்சிருக்கிற நம்பிக்கைகளையே இது கேள்வி கேக்குது இல்லையா? வலிய எதிரியா பார்க்காம வேற மாதிரி பார்க்க முடியுமா? சரி, பொதுவா நமக்கு வலி வந்தா என்ன பண்ணுவோம்? அதை எப்படியாவது சரி பண்ணணும், அதை எதிர்த்து போராடணும்னு நினைப்போம். அந்த போராட்டம் எப்படி இருக்கு, அதோட விளைவுகள் என்னன்னு முதல் பகுதியில பார்க்கலாம். ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு வருஷக்கணக்கா தீராத முதுகு வலி. வலி வந்தா உடனே டாக்டர் கிட்ட போய் ஊசி போட்டுப்பாரு. போட்டா கொஞ்ச மாசத்துக்கு வலி கேக்கும், ஆனா திரும்பவும் வந்துடும். ஒரு வர்ம வைத்தியர் மசாஜ் பண்ணா மட்டும் வலி கொஞ்சம் கட்டுக்குள்ள இருந்துச்சு. ஆனா பாருங்க, துரதிர்ஷ்டவசமா அந்த வைத்தியர் திடீர்னு இறந்துட்டாரு. அவ்வளவுதான், மறுபடியும் அந்த வலி சக்கரம் சுத்த ஆரம்பிச்சிடுச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? மேலோட்டமா அறிகுறிகளுக்கு மட்டும் வைத்தியம் பாக்குறது நிரந்தர தீர்வு இல்லைன்னு புரியுது. இப்படி அந்த வலிச்சுழற்சியில மாட்டிட்டு இருந்தவருக்கு ஒரு புதுவிதமான பார்வை கிடைக்குது. அது வலியை எதிர்த்து போராடணும் ஒரு எண்ணத்தையே தலைகீழா மாத்துது. அதுதான் கதையோட திருப்புமுனை. இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான ஒரு தத்துவம் வருது. ஒத்தத ஒத்தத குணமாக்கும்னு. இது ஹோமியோபதியில இருக்கிற ஒரு அடிப்படை கொள்கை. அதாவது முள்ள முள்ளால எடுக்கிற மாதிரி ஒரு நோயை உண்டாக்குற அதே பொருள் தான் ரொம்ப சின்ன அளவுல கொடுக்கும்போது அந்த நோயை குணப்படுத்தும். இத மனதளவுல எப்படி பயன்படுத்தலாம்? வலியை எதிர்க்காம வலியே ஒரு மருந்தா ஏத்திக்கிறது தான் அந்த வழி. அந்த மனிதர் என்ன செஞ்சாரு தெரியுமா? அடுத்த தடவை முதுகு வலி வந்தப்போ ஐயோன்னு கத்தாம, வா, நீ என் உடம்ப குணப்படுத்த வந்த ஒரு நண்பன், ஒரு உதவியாளன் அப்படின்னு அதை வரவேற்க ஆரம்பிச்சாரு. வலியையே மருந்தா ஏத்துக்கிட்டாரு. இது கேக்கறதுக்கு வேடிக்கையா இருக்கலாம், ஆனா இது அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. இந்த சின்ன மனமாற்றத்தோட விளைவு என்னவா இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? ஒன்னு ரெண்டு வருஷம் இல்ல, அஞ்சு வருஷம். ஆமா, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவருக்கு அந்த வலியே திரும்ப வரல. அப்ப பாருங்க, எதிர்த்து போராடுறதை விட முழுசா ஏத்துக்கிறதுக்கு எவ்ளோ சக்தி இருக்குன்னு. ஓகே, இது உடல் வலி. இதே விஷயத்த மன ரீதியான வலிகளுக்கு பயன்படுத்த முடியுமா? வாங்க, நம்ம ஆரம்பத்துல பார்த்த அந்த பெண்ணோட கதைக்கு திரும்ப போலாம். அந்த பெண்ணோட மன அழுத்தம் சாதாரணம் இல்ல. பிறந்த வீட்லயும் சரி, புகுந்த வீட்லயும் சரி, சின்ன வயசுல இருந்தே நீ எதுக்குமே லாயக்கில்லன்னு திரும்ப திரும்ப கேட்டு ஒரு கட்டத்துல அவங்களே அதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே அவங்களோட அடையாளமா மாறிடுச்சு. அந்த வலிதான் அவங்கள தற்கொலை வரைக்கும் கொண்டு போச்சு.
அப்போதான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் புரிய வைக்கப்படுது. நீங்க வேற, உங்களோட செயல் வேற. அதாவது உங்களுடைய உள்ளார்ந்த மதிப்புங்கிறது வேற, நீங்க செய்யற வேலையோட தரம்ங்கிறது வேற. நீங்க நீங்களா இருக்கிறதே மதிப்பு தான். அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனா நம்ம செயல்களை அதை நம்ம எப்பவும் சரி செய்யலாம், மேம்படுத்தலாம். இந்த ஒரு வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது தான் அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை. சரி, இந்த புரிதல் அவங்க வாழ்க்கைய எப்படி மாத்துச்சு? அவங்க சில விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. முதல்ல யாராவது வேலைய குறை சொன்னா, ஓகே இது வேலைய பத்தி தான், என்ன பத்தி இல்லைன்னு பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாவது, தன்னைத்தானே குறை சொல்லிக்கிறத, தீர்ப்பு சொல்றத நிறுத்துனாங்க. மூணாவதா ஒரு டைரி எடுத்து நான் இன்னைக்கு என்னென்ன வேலை செய்யணும்னு எழுதி அந்த வேலைகளை எப்படி இன்னும் நல்லா செய்யலான்னு மட்டும் கவனம் செலுத்தினாங்க. தன்னை பத்தின சிந்தனைய விட்டுட்டு செயல்ல கவனம் வச்சாங்க.
அவங்க சொன்ன இந்த வார்த்தைகளை கேளுங்க. நான் மாத்த வேண்டியது என் வேலையை தான், என்ன இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். வருஷ கணக்குக்கு பிறகு நான் சிரிக்க ஆரம்பிச்சேன். பாத்தீங்களா, அந்த சுய பழி உணர்ச்சியிலிருந்து கிடைச்ச விடுதலை அவங்க முகத்துல ஒரு புன்னகைய கொண்டு வந்திருக்கு.
இதுவரைக்கும் நாம பார்த்த இந்த ரெண்டு கதைகளோட சாராம்சத்தையும் ஒன்னா இணைக்கிற மாதிரி ஒரு ஜென் கதை இருக்கு. ரொம்பவே ஆழமான கதை. வாங்க அத பாப்போம்.
ஒரு இளைஞன் அவனுக்கு மனசுக்குள்ள வர்ற எதிர்மறை எண்ணங்களால ரொம்ப கஷ்டப்படுறான். ஐயோ, இந்த கெட்ட எண்ணங்களே வரக்கூடாது, இதை எப்படி நிறுத்துறதுன்னு கேட்டு ஒரு ஜென் குரு கிட்ட போறான். நம்மள பலருக்கும் இதே ஆசை இருக்கும் இல்லையா?
அந்த ஜென் குரு ரொம்ப அழகா சொல்றாரு. உன் மனசு ஒரு மோட்டார் சைக்கிள் மாதிரி. நல்ல எண்ணங்கள்லாம் அதோட ஆக்சிலரேட்டர், வண்டிய வேகமா முன்னாடி கொண்டு போகும். அப்போ கெட்ட எண்ணங்கள் அதுதான் வண்டியோட பிரேக். பிரேக் இல்லாம வண்டி ஓட்ட முடியுமா? முடியாதில்ல. கண்ட்ரோலுக்கும் பாதுகாப்புக்கும் அது ரொம்ப முக்கியம்.
அப்போ உண்மையான பிரச்சனை எங்க இருக்கு? வண்டியில பிரேக் இருக்கிறது பிரச்சனை இல்ல, அது ஒரு முக்கியமான கருவி. ஆனா நாம பிரேக்கையே முழுசா பிடிச்சுக்கிட்டு வண்டிய ஓட்ட முயற்சி பண்றதுதான் பிரச்சனை. நம்ம வாழ்க்கை பயணத்துல நாமளும் அதான் பண்றோம். எதிர்மறை எண்ணங்களையே பிடிச்சுக்கிட்டு நகர முடியாம நின்னுடுறோம்.
அப்போ கடைசியா இந்த ஒரு கேள்வியோட முடிப்போம். உங்க மனசுல வர்ற எதிர்மறை எண்ணங்களை, உங்க வலிகளை உங்களை அழிக்க வந்த எதிரியா பார்க்காம உங்களுக்கு ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வர்ற ஒரு வழிகாட்டியா பார்த்தா எப்படி இருக்கும்? உங்க வாழ்க்கைய நீங்க அணுகுற விதமே மாறிடும் இல்லையா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.